ரெப்கோ வங்கி நாகர்கோவில் கிளை சார்பில் தாயகம் திரும்பியோர் நல அறக்கட்டளை சார்பில் விலையில்லா தையல் இயந்திரம் மற்றும் நலத்திட்டம் வழங்கும் விழா நடைபெற்றது. கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே உள்ள ரோட்டரி கிளப் கட்டிடத்தில் ரெப்கோ வங்கி நாகர்கோவில் கிளையில் தாயகம் திரும்பியோர் நல அறக்கட்டளை சார்பில் விலையில்லா தையல் இயந்திரம் வழங்கும் விழா மற்றும் நலத்திட்டங்கள் வழங்கும் விழா ரெப்கோ வங்கி ஹோம் பைனான்ஸ், ரெப்கோ வங்கி மைக்ரோ பைனான்ஸ் இயக்குநருமான தங்கராஜ் தலைமையில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் ரெப்கோ வங்கியால் தொடங்கப்பெற்று பர்மாவிலிருந்தும் இலங்கையிலிருந்தும் தாயகம் திரும்பிய மக்களுக்கு பல்வேறு நலத்திட்டங்களை வழங்கி வரும் தாயகம் திரும்பியோர் நல அறக்கட்டளையின் சார்பாக தாயகம் திரும்பிய குடும்பங்களைச் சேர்ந்த எளிய மகளிருக்கு அவர்கள் வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவதற்காக விலையில்லா தையல் இயந்திரம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. மேலும் 10ஆம், 12ஆம் வகுப்பில் முதலிடம் மற்றும் அதிக மதிப்பெண் பெற்ற மாணவ மாணவியர்களுக்கு பாராட்டு சான்றிதழ்கள் மற்றும் ஊக்கத் தொகையும் வழங்கி கௌரவிக்கப்பட்டனர். இவ்விழாவில் கன்னியாகுமரி தொகுதியின் பிரதிநிதி தேவிகாராணி, ரெப்கோ ஹோம் பைனான்ஸ் நிறுவனத்தின் பிராந்திய வளர்ச்சி மேலாளர் முரளி, ரெப்கோ வீட்டு நிதி நிறுவனத்தின் பிராந்திய தலைவர் மகேஷ் பிரபு, நாகர்கோவில் கிளையின் முதன்மை மேலாளர் நாகே சூரிய புனிதா வரவேற்புரை ஆற்றினார். இந்த நிகழ்ச்சியில் வங்கியின் அதிகாரிகள், கிளை ஊழியர்கள், ரெப்கோ வீட்டு நிதி மற்றும் ரெப்கோ மைக்ரோ நிதி மேலாளர்கள், ஊழியர்கள் மற்றும் பயனாளிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
ரெப்கோ வங்கியால் செயல்படுத்தப்பட்டு கொண்டிருக்கும் தாயகம் திரும்பியோர் நல அறக்கட்டளையின் மூலமாக தாயகம் திரும்பிய விதவை மகளிர்களுக்கு சுமார் 2000 பேருக்கு விலையில்லா தையல் இயந்திரம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்று கொண்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக நாகர்கோயில் பகுதியைச் சேர்ந்த தாயகம் திரும்பிய மகளிர்களுக்கு இன்று இங்கு விலையில்லா தையல் இயந்திரம் வழங்கப்பட உள்ளது. மற்றும் இப்பகுதியைச் சேர்ந்த தாயகம் திரும்பிய குடும்பத்தை சேர்ந்த 10 மற்றும் 12ஆம் வகுப்பிலே அதிக மதிப்பெண் பெற்ற 400 மற்றும் 500க்கு மேல் மதிப்பெண் பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பாராட்டுதலும் ஊக்கத்தொகையும் வழங்கும் விழாவும் தற்பொழுது நடைபெற்று கொண்டிருக்கிறது. தாயகம் திரும்பிய நல அறக்கட்டளையின் மூலமாக சுமார் ஆண்டுக்கு 4000 மாணவர்களுக்கு ஸ்காலர்ஷிப் மற்றும் ஊக்கத்தொகை வழங்கப்பட்டு வருகிறது. அந்த நிகழ்ச்சியின் ஒரு பகுதியாக இன்று இந்த மாவட்டத்தை சார்ந்த தாயகம் திரும்ப குடும்பத்தை சார்ந்த மாணவ மாணவிகளுக்கு ஊக்கத்தொகை வழங்கப்படுகிறது.